என்னோட pregnancy இதுதான் என்னோட கடைசி அவுட்டிங்கன்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சியில் ஷாப்பிங் முடிச்சுட்டு நம்ம வந்து கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. கோயம்புத்தூரில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ப்ரூக் ஃபீல்ட்ஸ் ரீச் ஆயாச்சு. மதன் வந்து திருப்பூர் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ப்ரூக் ஃபீல்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீரஜ் வந்து அவங்கள பார்த்து பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டான். ப்ரூக் ஃபீல்ட்ஸ் எல்லாம் போயே பல வருஷங்களாச்சு, நம்ம காலேஜ் படிக்கும்போது போனது. பிரீத்தியும் மாவடியும் சப்வேல சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. நானும் மதனும் போய் பர்கர் கிங்கில் சாப்பிட்டுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நான் போன வருஷம் பர்த்டேக்கு வந்து என்னை இந்த மாதிரி மதன் கேம் விளாட கூட்டிகிட்டு போனது. அதுக்கப்புறம் கேம் விளாட கூப்பிட்டு போகிறேன் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டே இருந்தாங்க. நான் வந்து பிரீத்தி கூட கொஞ்ச நேரம் ஷாப்பிங் போயிட்டேன். அப்புறம் இடையில ஃபோன் பண்ணி வா கேம் விளாட்லாம், நிறைய கேம் நான் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நீரஜோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருந்திருக்கும்னா, என்னடா என்ன கேம் விளையாட கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு தான் இருந்திருக்கும். ஏன்னா மாவடியும் மதனும் அதிகமாக கேம்ஸ் விளாண்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டாய்ஸ் கேம்ஸ் எல்லாம் அதிகமாக விளாண்டுட்டு இருந்தோம். ஏன்னா வேறு ஒரு கேமும் இல்லை என்ஜாய் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காரில் வந்து பேரண்ட்ஸோடு போகணும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மதன் ஒரு காரும் மாவடி ஒரு காரும் எடுத்துகிட்டு நீரஜ் சும்மா உப்புக்கு சப்பானி அப்படி மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் இடிச்சிடிச்சு விளாண்டுருக்காங்க. அவன் இடிக்கலாமா, மதன் வந்து இடிக்கக்கூடாதான், அவருக்கு கோவம் வந்துருமாமா. அதுக்கப்புறம் ஒரு பாப்பாவும் வந்து கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. கார் ரேஸ் விளாண்டோம் நானும் நீரஜும். நீரஜ் தான் ஜெயிச்சான். ஆனால் வந்துட்டு இப்போ மாவடியும் மதனோட டேர்னு, யார் ஜெயிச்சாங்கன்னு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் பிரீத்தி வந்து வெஸ்ட் சைடில் ஷாப்பிங் முடிச்சுட்டு எவ்வளோ அடி ஆச்சு அப்படின்னு கேட்டால் ஜஸ்ட் 10,000 அப்படிங்கிறா. 10,000க்கு ஷாப்பிங் பண்ணிவிட்டு 10% டிஸ்கவுண்ட் கொடுத்தது வந்து பெருசாக சொல்லிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த ப்ரெக்னென்சியில் இதுதான் என்னோட கடைசி அவுட்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.